தலைப்புச் செய்திகள். மாணவிகளின் பொங்கல் கொண்டாட்டம். ஓகே. சேலம் குமாரசாமிப்பட்டியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நேற்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்து மகிழ்ந்த மாணவிகளை படத்தில் காணலாம். அகைன் சே ஆ பாருங்கள். ஓகே, பாரம்பரிய முறைப்படி, ரைட். ஓகே, அடுத்தது என்னென்னு பார்த்துடுவோம் அப்படியே கையோட. நெல்லை ஜான்வரி பத்து, ஓகேவா? நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் சோதனைங்க. நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் சோதனைங்க. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் கேட்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து. எம்மா எம்மா, இங்கே பாருங்க. ஐயோ, நெல்லை இருக்க உள்ள ரொம்பலாம் நான் போய் படிக்க மாட்டேன், கவலைப்படாதுக்கு. அந்த அளவுக்கு கொடுமைக்காரன் இல்லைங்க. உங்களை படித்து படித்து இதை பேசி பேசி கொள்றது தான். இப்போ படித்து படித்து கொள்றாருன்னு ஒரு கெட்ட பேர் எனக்கு ஃபார்ம் ஆகினுக்குது. அவ்வளோ தூரம் உள்ள போக மாட்டேன். சும்மா மேலோட்ட அப்படி அப்படி நக்கி விட்டுட்டு போயிடலாம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் சோதனை. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் கேட்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த தொழிலாளியா. நல்லா வாழ்க வாழ்க. அப்பா, ஐயோ கடவுளே, என்ன சோதனை பாப்பா. அப்புறம் ராய்ப்பூருங்க, ஜனவரி பத்துங்க. சதீஷ் காரில் மூணு நக்சலைட்டுகள் சுட்டு கொலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க சென்னைங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டி இல்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்றும் அறிவிப்பு. யார்? விஜய் போல இருக்குது. ம் அதான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டி இல்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்று அறிவிப்பு. நான் சும்மா தலைப்பு செய்திங்க, உள்ளெல்லாம் போய் படிக்கல. உள்ளே போய் படிக்கிறது தான் நீ போய் பேப்பர் வாங்கி படிப்பா. அப்புறம் வந்து போபால், மத்திய பிரதேச மாநிலத்தில் பரபரப்பு. மத்திய சிறையில் நுழைந்த சீன ட்ரோனா உயர் பாதுகாப்பை தாண்டி வந்தது எப்படி அம்மா? என்ன இந்த வருஷத்துங்க கழுகு போல இருக்குது. கழுகு கண்கள் நினைக்கிறேன் அம்மா. மத்திய பிரதேச மாநிலத்தில் பரபரப்பு. மத்திய சிறையில் நுழைந்த சீன ட்ரோன் உயர் பாதுகாப்பை தாண்டி வந்தது எப்படி? ராடாரை வச்சுன்னு இருக்கிறான். அவன் அவன் ஃபோன்லேயே என்னத்தையோ பண்ணிட்டு போகிறான். எவ்வளோ கோடி கோடி கோடானு கோடி பணம். ஏங்க பேங்கால் செய்ய முடியுதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஆமாம் ஒரு நாலு நாலு நம்பரா, நம்ம ரகசிய நம்பர் என்னமோ சொல்கிறானே, அதை வச்சு நான் ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஆறரை லட்சம் கோடியா? யார் நம்ம சசிகலா கிட்ட இருக்குதோ ஆறரை ஆறரை லட்சம் கோடியாம். பா நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து அந்த காடு காட்டு தீயெல்லாம் வந்து பயங்கரமாக ஆகி சேதம் ஆகி பெரிய பெரிய நடிகன் கிடுகன் அவன் வீடு இவன் வீடு பெரிய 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 ஆமாம் ஸ்டுடியோ குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எரிஞ்சு போச்சான், நாசமாக போயிடுச்சான். சேதாரம் எவ்வளோன்னு பார்த்தாக்க அதில் ஏதோ போட்டிருந்தான் four point eight four point eight லட்சம் கோடி தான் வந்து இதுவாகிடுச்சு, நாசம் ஆயிடுச்சுன்னு. ஆனால் இங்கே ஒரு அம்மா வச்சுன்னு இருக்கிறாங்களாம் எவ்வளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் கோடிகள். சரி, அடுத்தையும் பார்த்துடுவோம். உறவினர்கள் நண்பர்களை அழைத்து திருமண நாளை கொண்டாடி விட்டு கணவன் மனைவி தற்கொலை, உருக்கமான தகவல். நான் கூட போய் படித்தேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆமாம், ரொம்ப ஆடம்பரமாக அந்த திருமண நாளை வந்து கொண்டாடிட்டு சூசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடல்நலை பாதிப்பு போல் இருக்குது, குழந்தை இல்லைன்ற ஏக்கம் போல் இருக்குது. ஓகே ரைட், அப்புறம் வேறு ஏதாவது இருக்காங்க? வேறு ஆமாம், தினப்பலன் இருக்குது. மேசராசி மண்ணா போச்சு, ரிஷபரா ரிஷப ரிஷபராசி ஆமாம் சீறிக்கிட்டு போச்சு. அப்புறம் மிதுன ராசி நக்கிக்கின்னு போயிடுச்சு. கடகராசி கண்ணுக்கு தெரியாத தொலைவில் போயிடுச்சு. சிம்ம ராசி ஐயோ அப்பான்னு கற்றுக்கிச்சு. ஆமாம், கன்னி ராசி கலங்கி போச்சு. துலா ராசி நக்கின்னு போயிடுச்சு. விரு விருச்சிக ராசி எங்கேப்பா போச்சு, எங்கேயோ கருமம் போயிடுச்சு. அப்புறம் தனுசு, அவர் அம்பு கூட போயிட்டு இருக்கிறாரு. தனுசு தனுசு நம்ம நடிகர் தனுசு அம்பு கூட போயிட்டார் அவர். அப்புறம் என்னது மகரம் மக்கின்னு போயிடுச்சு. அப்புறம் கும்பம் குனிஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் மீனா, இதோ அங்கே இருக்குது மீனம், சூப்பராக கழுத்தில் மேல் இருக்கிறான். ஆமாம், பரமசிவன் கழுத்தில் இருந்து மீன் கேட்டது யான்னு சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே மீன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.